பரிதாபங்கள் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலு, நல்ல நல்ல நியூஸ்களாக வரும். அதில் இந்த தம்பிங்களுக்கு ரொம்ப டேலண்ட் ஜாஸ்தி, நல்லா சிறப்பான வீடியோவாக கொடுப்பாங்க. நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நெல்லை ஆணவ கொலை வழக்க ஒரு தரப்புக்கு சாதகமாக வீடியோ போட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. உண்மையிலே வந்து காமெடி வீடியோ பண்ணுற நீங்கள் அதோட முடிச்சுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அரசியல்வாதிங்க பண்ணுற அதே மாதிரி நானும் பண்ணுறேன், யாரோ ஒருத்தங்களை திருப்திப்படுத்துறதுக்காக யாரோ ஒருத்தங்களை கேவலப்படுத்தக்கூடாது. இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. சரி, அப்படி நீங்கள் வந்து நெல்லை ஆணவ கொலைக்கு குரல் கொடுக்குறீங்க அப்படின்னா அஜித்குமார் கொலை வழக்கை பற்றி ஒரு வீடியோ கூட போடல. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு எத்தனையோ தமிழர்கள் இறந்தாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு வீடியோ கூட போடல. பெண் மீது ஆசிட் அடித்த நாடக காதல் கும்பல் இவங்களை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கலாம், அதுவும் போடலை. இன்றைக்கி டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு ஊரே புலம்பி தள்ளுது. ஆ குடிக்கிறவன் எல்லாருமே நம்ம கூட ஒன்றா பயணிக்கிற சக மனிதர்கள் தான். அதுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு வீடியோ போட்டிருக்கலாம், அதுவும் பண்ணலை. வேங்கை வயலில் தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்தாங்க அப்படின்றது நாடே கொந்தளிச்சுது. அதுக்கு ஒன்று உங்களுடைய கருத்தை தெரிவித்து வீடியோ போட்டிருக்கலாம், அதுக்கும் பண்ணலை. சரி, இதுக்கெல்லாம் நீங்கள் கண்டனம் தெரிவிச்சுட்டு இந்த நெல்லை ஆணவ கொலை வழக்குக்கு வந்து நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றிருப்போம். ஆனால் இதுக்கு எதுக்குமே நீங்கள் வாயை திறக்காம இதை மட்டும் கையில் எடுத்து நீங்கள் பேசும்பொழுது எங்களுக்கு என்ன தெரியுது? நீங்களும் ஒரு சாதி வெறியர்கள் தான். என்ன உங்கள்கிட்ட பயணிக்கிற எத்தனையோ லட்சம் பல வருஷத்தில் எல்லா சமூகத்தினரும் இருப்பாங்க. அப்படின்றப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு மீதி இருக்கிற அனைத்து சமூகத்தின் நட்புகளையும் நீங்கள் இழக்க வேண்டாம். இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னு தெரியும். இந்த இடத்த தக்க வைக்க என்ன வழியோ அதை பாருங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாத நான் வைரல் ஆகிறேன், நான் கண்டென்ட் ஆகிறேன். இதே மாதிரி தான் மாமன்னன் ஒரு படம் வரும்போது பகத் பாசில் கேரக்டர் வந்து உலகமே கொண்டாடிச்சு. ஆனால் நீங்கள் அவன் ஒரு சாதி வெறியன், ஜாதி திமிரு, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு உங்கள் கண்டன உங்கள் வீடியோவில் வந்து வாய்க்கொழுப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. நான் எனக்கு வந்து அசிங்கமாக பேசி உங்களை கேவலப்படுத்தணுன்றலாம் ஆசை கிடையாது. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதை நோக்கி மட்டும்தான் பயணிக்கணும். அதை விட்டுட்டு எங்கெங்கே சாதி சண்டை நடக்கு, எங்கெங்கே வெட்டிக்கிறானுங்க, அடிச்சுக்கிறானுங்க, குத்திக்கிறானுங்க, அதை பற்றி நம்ம பேசினாலும் நியாயமான முறையில் பேசணுமோ ஒழிய ஒருதலை பட்சமாக அவங்களுக்கு நியாயமாக இவங்களுக்கு அநியாயமாக பேசணும் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி முற்றிலும் பாதிக்கும். உங்கள் சேனலை தடை பண்ணுறதுக்கு நிறைய பேர் போராடுவாங்க. இந்த இடத்த நீங்கள் அடையிறதுக்கு எவ்வளோ தூரம் போராடி கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க அப்படின்றது உங்களில் ஒருவனாக நானும் புரிந்து கொள்கிறேன். ஆனால் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், வெறும் வாயில் வடை சுடுறேன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பகிச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோவும் பண்ண முடியாது, சேனலை ரன் பண்ண முடியாது, வெளியே தலை காட்ட முடியாது. அவ்வளோ பேரும் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதனால் நம்ம வந்த வேலையை மட்டும் பார்ப்போம், அடுத்த வேலையை விட்டுருவோம். இதுக்கு கேட்குறதுக்கெல்லாம் ஆயிரம் பேர் இருக்காங்க.